கடகராசி அன்பர்களுக்கு மகத்தான யோக நிலைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையப் போகிறது. அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகிறார்கள். அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகிறார்கள் என்றால் எட்டு வகையான கஷ்டங்கள்லேருந்து வெளியே வந்திருக்கிறார்னு அர்த்தம். அடுத்து வந்து ஒரு பயங்கரமான யோக நிலைக்கு அவங்க மாறப்போகிறார்கள் என்று அர்த்தம். ஏன்னா கண்டக சனியில் உள்ளவங்களுக்கு அஷ்டம சனி வரும். அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, நீ பாக்கிய சனியாக தான் வரும். பாக்கிய சனி வரும்போது மகத்தான யோகம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக கடகராசி அன்பர்கள் சந்தித்த பல வகையான கஷ்டங்களுக்கு, நஷ்டங்களுக்கு, தொழில் தொந்தரவுகளுக்கு ஒரு அற்புதமான விடிவு காலம் பிறக்கப் போகிறது. ஸோ இந்த ஒரு வளர்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு அஸ்திவாரமாக திகழப்போகிறது என்பது உறுதியான உண்மை. ஆனால் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம குருவாக, அதாவது அஷ்டம ராகாக வருகிறது. அது நன்மை தான் செய்யும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டுல கேது பகவான் வருகிறார், எட்டுல வந்து ராகு பகவான் வருகிறார். சனி பகவான் வீட்டில் ராகுக்கு ஒப்பான ஒரு கிரகம் தான் சனி பகவான். நிச்சயமாக மிகப்பெரிய நன்மை கொடுப்பார். பாக்கியத்தில் சனி பகவான் வரார் குரு பகவான் வீட்டில். கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி குரு வந்து விசேஷமானவர். அவருடைய இடத்துலையே வந்து சனி வர்றதுனால மிகுந்த நன்மை அள்ளித்தருவார். எதிர்பாராத பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். ஏன்னா பாக்கியாதிபதி தசமாதிபதி, ஒம்பது கூடியவர் குரு, பத்து கூடிய செவ்வாய், தனாதிபதி சூரியன் உச்சம் பெற்ற நேரத்தில் அல்லது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் ஆறில் இருந்தாலும் பாக்கியத்தில் இருந்தாலும் அற்புதமான யோகம் செய்யும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பத்த தொழில் ஸ்தானமாக வரக்கூடியது ஆறாம் இடம். அந்த இடத்துல வந்து குரு நின்னார் உங்கள் ஜென்ம ஜாதகத்துலன்னா முடிச்சோட மனனா நீங்கள் வரக்கூடிய அளவுக்கு யோகம் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆக இந்த மூணு பயிற்சிகள் உங்களை மகத்தான நன்மைக்கு அள்ளித்தரும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது கடகராசி அன்பர்களுக்கு மிதுனத்தில் குரு வர்றதுனால பன்னெண்டாம் வீட்டில் குரு வராரு, அதனால தான் விரை குருவாக வராரு இல்லையா, அதனால தான் நமக்கு என்ன ஒரு நன்மை நடக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவருடைய பார்வை பாருங்கள், ஆறாம் வீட்டுன்னு பார்க்கிறது. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. கடகராசி வந்து கடந்த ரெண்டரை ஆண்டுகள் நீங்கள் என்ன சந்திச்சிங்க? கடன், எதிரி, வம்பு தும்புகளை தான் சந்திச்சிருக்கீங்க. இது முற்றிலும் உங்களுக்கு வந்து ஒரே அடியாக வந்து விளக்குறாரு. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தால் அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது என்பது குரு பகவானுடைய பார்வையை பொறுத்து தான். இப்போ குரு பகவான் உங்களுடைய வழக்கு ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக எதிரி வம்பு தும்புகளை இடத்தை சத்ரு ரோக ருணங்களை பார்க்கும்போது சத்ருகளை வாட விரட்டுவார்.
கடன்களை வந்து முற்றிலும் விலக்கி கொடுப்பார். கடன்கள் என்றதே வராது. திடீர்னு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டை எல்லா பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அதே போல் எதிரிகள் வந்து ரொம்ப ஒரு தலாடி விரிச்சிட்டு இருந்த எதிரிகள் வந்து காணாமலே பண்ணிடுவார். அதுதான் குரு பகவானுடைய பார்வை. ஆக அவர் ஆறாம் இடத்தை வந்து பன்னெண்டில் இருந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்வை பலத்தால் சத்துருகளையும் எதிரிகளையும் துவம்சம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து கடகராசனம்பில் பெறுகிறார்கள். ஏன் கடகராசனம்பளுக்கு அப்படி ஒரு தொந்தரவு வருதுன்னா, இது செவ்வாய் கிரகம், யோ பத்தாம் வீடு தொழில், தொழில் எப்பவுமே போட்டி நிறைந்ததாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து போர்க்குணம் கொண்ட கிரகம், நெருப்பு கிரகம். ஆக நம்ம நல்லதே பேசணும்னா தப்பாக தான் எடுத்துக்குவாங்க. கடகராசனம்பளை பொறுத்தவரை எவ்வளோ தாழ்ந்து போனாலும் ஏதோ ஒரு வகையில் தொழிலில் போட்டி வந்து கொண்டே இருக்கும். காரணம் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால தனாதிபதி சூரியனோடு சேரும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ரெண்டு இரண்டு நெருப்பு கோழிகளை வந்து பத்தாம் வீட்டுக்கு சம்பந்தப்படும் போது தொழில உயிர்வான் நிலை தந்துவிட்டாலும் கூட சம்பந்தம் இல்லாத எதிரிகளை உருவாக்கும். ஆக அத்தகையான ஒரு நிலைகள் வந்து குரு பகவான் அருளால் நமக்கு யோகம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு ஸ்டாண்டர்ட் சொல்யூஷன் என்னன்னா, அஷ்டமத்தில் இருந்த குரு அதாவது ராகு பகவானை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ நமக்கு எதிர்பாராத, ஏன்னா எட்டாம் வீடு வந்து நமக்கு மறைந்த ஒரு ஸ்தானம், மறைந்து பெறக்கூடிய நிலைகள், வெளிநாடு, பிறப்பிடம் விட்டு வெளியே போய் நீங்கள் வந்து பிரபலமாக வாழக்கூடிய இடம், எடுத்துக்காட்டுகின்ற இடம் எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், அயன சயன சேகம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல குரு வந்துட்டார் அப்படின்னாவே மறைந்த மாதிரி இருந்தாலும் வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் வியாபாரங்களை பண்ணும்போது அது வர்த்தகங்களை பல மடங்கு பெருக்கி கொடுக்கும். அதனால தான் ninth lord in the twelfth house, sixth lord in the twelfth house. அப்போ ninth lord in the twelfth அந்த பா the fortunes you will be getting from the overseas. அதாவது வந்து இந்த அதாவது ஃபைனான்ஸ் ஃப்ளோ எங்கேருந்து அதிகமாக இருக்கும்னா வெளிநாட்டில் இருந்து இருக்கும். புதனன்னா வணிகம், வணிகம் மூலக ட்ரேடு மூலமாக, வாணிஜ்யம் அதாவது வியாபாரங்கள் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படுகிறது. ஸோ நிச்சயமாக நிறைய எம்என்சி கம்பெனிஸு, எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு, வெளிநாடு போகிற போகக்கூடியவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் தரக்கூடிய ஒரு காட்சியாக இது அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் குரு பலமாக இருந்த பட்சத்தில் பாக்கியாதிபதி மிகப்பெரிய நன்மை நமக்கு அள்ளி தருவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக நமக்கு வந்து பாக்கிய சனியாக வந்தவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, அதாவது ஒன்பது பத்தாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ மூணாம் பார்வை என்னும்போது பாக்கியத்தில் இருக்கின்ற இது வந்து நமக்கு விரயத்தில் இருக்கின்ற குரு பகவானை, அது குரு பகவானை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏழில் இருக்கின்ற உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து மூணாம் இடத்தையும் பார்க்கின்றார்.
ஆக நல்ல ஒரு சிறப்பான நன்மைகளை தரும். சனி பகவான் நமக்கு யோகம் தரலைன்னால கெடுதல் பண்ணாது. ஏன்னா பாக்கியத்தில் சனி வந்து மிகுந்த நன்மை அள்ளித்தரும். ஏன்னா ஏழு எட்டு கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்ட சனி பகவான் வந்து ஏழு என்பது வந்து மனைவி, மற்ற கூட்டு தொழில், வெளிநாடு அயல்நாடு தொழில்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டது. Partnerships and as well as business partnerships சம்மந்தப்பட்டது. அஷ்டமஸ்தானம் என்பது வந்து எதிர்பாராத அதிருஷ்டம், நோய் நொடிகள், எதிர்பாராத துயரங்கள், அப்புறம் மருத்துவ செலவுகள் எல்லாம் unexpected. Eighth in the sense கெட்ட ஸ்தானம். ஸோ எதிர்பாராத நற்செய்திகளோ கெட்ட செய்தி கெ கெ கெட்ட விஷயங்களோ அதிகமாக நடத்தக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல ராகு வர்றதுனால பாவக்கிரகங்கள் எட்டில் இருக்கும்போது வலிமை பெறுவார்கள். அதனால தான் எட்டில் வந்து சனி பகவான் வீட்டில். ஸோ அப்போ ஏழு எட்டு கூடையவனும் ஒம்போதுக்கு வந்திருக்கிறான். ஸோ மனைவி மூலமாக பாக்கியம். முன் முன்னே நமக்கு உயிர் சம்பந்தமான சொத்துக்கள் ஏதாவது விடுவாக முடிவாகாமல் இருந்திருந்தால் அதனால ஒரு பாக்கியம். ஆக பாக்கியஸ்தானத்தில் வர்றது என்பது பாக்கியத்துக்கு உண்டாகின ஒரு எதிர்பாராத தனயோகம் அவர் நிச்சயமாக தந்தாக வேண்டும் அப்படின்றது. விரயத்தில் குரு என்றது மகத்தான் நன்மை. ஆக பார்வைகளை பொறுத்தவரை நம்ம பார்த்தோம்னா குரு பகவான் அங்கே இருந்தபடியே உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறார். தாய் வர்க்கத்தினால் இருக்கின்ற பீடைகள் முற்றிலும் விலகும். அம்மா உடல் ஆரோக்கியத்தில் பயங்கரமான நன்மை நடக்கும். வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய இடம், இடங்களை மண், அதாவது வந்து மண்ணும் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு காலமாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வைத்துக் கொள்ளலாம். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகள் எல்லாம் வீழ்த்து விடுவார். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது எதிர்பாராத தன சம்பத்துகளை கொடுப்பார். எதிர்பாராத பண வரவுகளை வரவழைப்பார். பல நன்மைகள் நமக்கு காத்திருந்த, நீண்ட வருஷங்களை காத்திருந்த நமக்கு தீர்வு பெறாத பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கொடுப்பார். ஆக எதிர்பாராத பல நன்மைகளை வந்து இந்த நாலு ஆறு எட்டு என்ற பார்வைகள் குரு பகவான் வந்து மிகுந்த ஒரு விருத்தியை கொடுப்பார். எதிர்பாராத பல அதிருஷ்டங்களை கூடி நன்மைகள் நமக்கு அள்ளித் தருவார். ஆக எல்லா வகையான சிறப்பும் நம் மகத்தானதாக அமைந்து விடுகிறது. ஆக புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானோட நட்சத்திரம் பாக்யாதிபதியாக வர்றதுனால அவர் விரயத்திலிருந்து வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலைகள் கொடுக்கும். தொழில் எதிர்பாராத செல்வ செழிப்பு என்பது. அதுபோல பூசத்தில் பிறந்தவங்க சனி பகவான் ஏழு எட்டு கூடையவனாக வர்றதுனால அவர் பாக்கியத்தில் இருக்கிறதுனால நமக்கு எதிர்பாராத பாக்கியம், கணவர் அல்லது மாமனார் அல்லது மாமியார் அல்லது மனைவி அல்லது கணவன் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் நமக்கு எந்த தருணத்தில் வந்து இந்த ரெண்டு ரெண்டு காலம் சுபிக்ஷமாக வாழ வைக்கும். நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கூட பூசத்தில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமஜன காலகட்டத்தில் பயங்கரமான துயரங்களை கொடுத்துருக்குது. ஏராளமான மறக்க முடியாத வலிகள் கொடுத்துருக்குது. இதுலேருந்து நீங்கள் நிச்சயமாக ஒரு தீர்வை பெற்று ஒரு ரிலீஃப் பெற்று மிகப்பெரிய நன்மைகள் நீங்கள் பெறுவீர்கள். அதே போல் ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தான் மூணு பன்னெண்டு குடைவனாக வர்றதுனால அவர் கல்விக்காகவோ அல்லது மற்ற படிப்புகளுக்காகவோ டாக்டரேட்டுக்காகவோ வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் அந்த இடத்துல அயல் நாட்டில் நல்ல நிலைகளாகி உங்களுடைய திறமைகளால் நீங்கள் மேம்படக்கூடிய யோக நிலைகள் உண்டாகி மிகப்பெரிய நன்மைகள், எதிர்பாராத வெளிநாட்டில் சொத்து சம்பத்துகளை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக நன்மை கொடுக்கும். ஆக மூணு நட்சத்திரத்துக்கு மிகுந்த ஒரு நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமைப்போகிறது. சகல நன்மைகளை எளிதாக பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். ஆக தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடிய பண்ணாதவங்க தொடர்ந்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் விசேஷமானதாக உங்களுக்கு செயல்படும். ஆக நீங்கள் சந்தோஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீண்டும் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.